திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை அமைதியா போய்கிட்டு இருந்தது. சின்ன சின்ன சந்தோஷங்களால தினமும் நிம்மதி. ஆனா காலம் மாறும் போது சில சோதனைகள் வந்துச்சு. ஆண்டுகள் கடந்து போச்சு. இருவருக்கும் குழந்தை இல்ல. அந்த வேதனை மனசை நொறுக்கியது. அதோட சேர்த்து ரவிக்கு வேலை போயிடுச்சு. வீடு கடன்ல மூழ்கி வாழ்க்கை இருள் மாதிரியானது. அந்த நேரத்துல முருகனிடம் இருந்த நம்பிக்கையே குறைந்தது. ஒரு நாள் ரவி அமைதியா சொன்னான், லட்சுமி, நம்ம தவறை மனமாற மன்னிச்சு முருகனிடம் கேட்போம். அந்த இரவு இருவரும் முருகனின் திருவடிக்கு சென்றார்கள். கண்ணீரோடு மனசை திறந்து முருகனிடம் சொன்னார்கள். அடுத்த நாள் காலை ஒரு அயலவர் பூ வாங்க சொல்லி அனுப்பினார். அந்த வழியில ரவிக்கு ஒரு சிறிய கடை கண்களில் பட்டது. அவன் தன்னோட மீதமுள்ள சிறிய பணத்துல அந்த இடத்துல கடை வச்சான். மாதங்கள் கடந்து கடை நல்லா போக ஆரம்பிச்சது. வீட்டுக்கடன் அடைஞ்சு மனசு அமைதியானது. அதுக்கு மேல லட்சுமி கர்ப்பமாகினாள். அந்த நாளிலிருந்து இருவரும் ஒரு வார்த்தை தான் சொன்னார்கள், முருகன் நம்மோடதன் இருக்கிறார். பிறந்த குழந்தைக்கு அவர்கள் வைத்த பெயர் மகிழன். சோதனை வந்தாலே நம்பிக்கை விடாதீங்க. முருகன் சோதிப்பார், ஆனா கைவிட மாட்டார். குழந்தை இல்லாமல் சஷ்டி விரதம் இருந்த அல்லது விரதம் எடுக்காமல் போனவர்கள் விரைவில் குழந்தை வரம் கிடக்கும் முருகன் அருளுடன். இந்த வீடியோ பார்க்கிறவங்க சஷ்டி விரதம் இருந்தீங்கள இளையன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த கதை உங்க மனசை தொட்டி இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல உணர்ச்சி நிறைந்த கதைகள் வருது. ஓம் சரவணா பவ.